Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துல உண்மையை சொல்லலை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சிவா கிட்ட. சிவா அமைதியாவே இருக்கிறாப்புல. ஸோ இப்போ நாளைக்கு பஞ்சாயத்து கூட்டுவாங்க, அந்த பஞ்சாயத்துல வந்து நீ உண்மையை சொல்லணும் அப்படின்னு சிவா கிட்ட சொல்றாங்க. இந்த பக்கம் சிவா என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அங்க வர்ற சிந்து இருந்துகிட்டு, என்னால உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா டாக்டரு, நான் வேணும்னா செத்து போயிட்டுமா அப்படின்னு கேட்டா, இங்க சிவா என்ன சொல்லுவாரு, செத்து போயிடு அப்படின்னா சொல்லுவாரு. அப்ப சிந்து தடுத்து நிப்பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ஸோ நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் அந்த ஆண்டவன் மேல பழிய போட்டுருவோம், ஸோ அந்த ஆண்டவன் பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சிவா அப்படியே அமைதியாவே இருக்கிறாப்புல. ஸோ எல்லாம் நடக்கிறது எல்லாமே சிந்துவுக்கு சாதகமாகவே நடக்குது. இப்ப மறுநாள் பஞ்சாயத்தை கூட்டிடுறாங்க. இப்ப பஞ்சாயத்துல மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துல நம்ம சிவா கிட்டயே வந்து நீ என்னப்பா சொல்ற, இந்த மாதிரி ஸ்னேகா இப்படி ஒரு சாட்சியை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கா, பைரவி வந்து பாத்தீங்கன்னா இது காசு கொடுத்து ஜோடிச்ச சாட்சி அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாங்க, இப்ப நீ என்ன சொல்ற அப்படின்னு சிவா கிட்ட கேட்க, சிவா கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு, அதான் பைரவி வந்து பாத்தீங்கன்னா இவங்க காசை கொடுத்து தான் இந்த சாட்சியை கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்கன்னு நிரூபிச்சுட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன என்கிட்ட கேக்குறீங்க, பஞ்சாயத்து என்ன முடிவு சொல்லுதோ அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாரு. இப்ப சிவாவே இப்படி சொன்ன உடனே பஞ்சாயத்துல என்ன செய்வாங்க, ஸோ சாட்சி வந்து பாத்தீங்கன்னா ஜோடிச்சு காசு கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்தது, அதனால இந்த சாட்சியெல்லாம் பஞ்சாயத்துல ஏத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்துவுக்கு சாதகமா சாட்சியை சொல்லிட்டு பஞ்சாயத்தை கலைச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் சினேகாவுக்கு பயங்கரமான கோபம். நேரா வந்து சிவா கிட்ட, நீ என்னைய 3 வருஷம் காதலிச்ச, அதுக்கான சாட்சி எல்லாமே என்கிட்ட இருக்கு, இப்ப நினைச்சா கூட நான் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணணும்னா நீ தான் மாட்டிக்குவ, என்னைய காதலிச்சு ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லி என்னால கோர்ட்ல உனக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்ண முடியும் அப்படின்னு மிரட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் போயிட்டு ஸ்னேகா பயங்கர கோபத்தோட இருக்கிறாங்க. அங்க வர்ற ஸ்னேகாவோட அப்பா, நீ வந்து சிந்து வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்கணும், சிந்துவே வந்து சிவாவை விட்டு பிரியிற மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னு ஏதோ ஒரு ஐடியாவை சொல்றாரு. அது என்ன ஐடியா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நடக்க போறது என்ன அப்படிங்கிறதும் புரியல. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து வந்து இன்னும் கவலையில தான் இருக்கிறாங்க. சிவா நமக்கு சாதகமா சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம சிவாவோட அம்மா வந்து நீ ஏன் இப்படி செஞ்ச, ஒருவேளை சிந்து அவ வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையும் சிந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.